Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை, வைகாசி மாத பௌர்ணமி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. பௌர்ணமி மட்டும் இல்லாம இன்னும் 2 சிறப்புகள் இந்த நாள்ல நமக்கு வருது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ல போற படத்தை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், கோடி ரூபாய் கடன் உங்களுக்கு இருந்தாலும் அந்த கடன் முழுமையா அடையும். மின்னல் வேகத்துல பணம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படிப்பட்ட வியாழக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமிய நாம குபேர பௌர்ணமி, குருவார பௌர்ணமின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னும் 2 சிறப்புகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் இந்த நாள்ல இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நாம பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நாம எப்படி பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, உங்களால முடியும்னா நீங்க கடன் வாங்கியிருக்கக்கூடிய அசல்ல ஒரு பகுதியை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல திருப்பி கொடுக்கறதுக்கு பாருங்க. நேராவும் கொடுக்கலாம், ஆன்லைன்லயும் கொடுக்கலாம். இப்படி என்னால அசல்ல ஒரு பகுதியை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு 10 ரூபாய கூட ஒரு சின்ன கவர்ல உங்க வீட்டுல நீங்க எடுத்து வைக்கலாம். நீங்க யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பெயரை அந்த கவருக்கு மேல எழுதிட்டு அதுக்கப்புறமா உங்களால எவ்வளவு பணத்தை வைக்க முடியுமோ அந்த பணத்தை இந்த கவர்ல வைங்க. இப்படி ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துல உங்களால முடிஞ்ச தொகைய நீங்க இந்த கவர்ல வைக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கூடிய சீக்கிரத்திலேயே அடையும்னு சொல்லலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மைத்ரேய முகூர்த்தம் இன்னைக்கு பௌர்ணமியோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா, பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரமும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இந்த சோடசக்கலை நேரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, மொத்தமா அமாவாசை அப்படி இல்லைன்னா பௌர்ணமியிலிருந்து நமக்கு 15 திதிகள் இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். 16வதா இருக்கக்கூடிய திதி தான் சோடசக்கலை. திதிய நாம கலைன்னு சொல்லுவோம். இந்த சோடசக்கலை நேரம் பாத்தீங்கன்னா 5 நொடிகள் மட்டும்தான் இருக்கும். இந்த 5 நொடிகள்ல நாம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நடக்கும். நாம என்ன வரம் கேட்கிறோமோ அது நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த 5 நொடிகள்ல நாம எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்காம இருக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த சோடசக்கலை நேரம், அதாவது இந்த 5 நொடிகள் எப்ப வரும்னு நம்ம யாருக்குமே தெரியாது.
அதனால மொத்தமா 2 மணி நேரத்தை நம்ம சோடசக்கலை நேரமா கணக்குல எடுத்துக்கணும். அதாவது பௌர்ணமியோ அமாவாசையோ முடியறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்தையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் நாம சோடசக்கலை நேரமா எடுத்துக்கிட்டு சோடசக்கலை நேரத்துக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் இந்த டைம்ல, அதாவது இந்த 2 மணி நேரத்துக்குள்ள செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த சோடசக்கலை நேரமும் இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு பௌர்ணமியோட சேர்ந்து மைத்ரேய முகூர்த்த நேரமும் சோடசக்கலை நேரமும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். சரி, இப்போ பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல 2 விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாம சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி இந்த வீடியோல நான் கொடுத்திருக்கக்கூடிய படத்தை நான் சொல்ற குறிப்பிட்ட நேரத்துல நீங்க பார்த்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் ஒரு நொடியில தீரும்னே சொல்லலாம். அதே மாதிரி பணத்தையும் வசியம் பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு படத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை தீர்க்கிறதே ஒரு போராட்டமா இருக்கு. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்கு அபிராமி அந்தாதியில வரக்கூடிய 54வது பாடலை இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அது உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. இந்த பாடலை இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்துல 11 முறை நீங்க சொல்லி பாருங்க. இந்த பாடல் வரிகளே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுலயும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த பாடல் வரிகளை சொல்லும் போது இன்னமுமே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வீட்டுல பூஜை அறையில எப்பயும் போல விளக்கை ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொன்ன இந்த பாடல் வரிகளை அபிராமி தாய உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. இந்த பாடல் வரிகளை சொல்ல வேண்டிய நேரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்பன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு சாயங்காலம் 5:48 இருந்து 7:59 வரைக்கும் நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அடுத்ததா சோடசக்கலை நேரத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு சாயங்காலம் 7:48 நமக்கு பௌர்ணமி திதி முடியுது. அந்த வகையில சாயங்காலம் 6:48 நமக்கு சோடசக்கலை நேரம் ஆரம்பமாகுது. நைட்டு 8:48 இந்த சோடசக்கலை நேரம் முடியுது. அந்த வகையில பார்க்கும்போது மைத்ரேய முகூர்த்த நேரமும் சோடசக்கலை நேரமும் ஒரு குறிப்பிட்ட டைம்ல நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. அந்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6:48 மேல 7:59 இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம் தான் அது. இந்த ஒரு மணி நேரத்தை நீங்க பயன்படுத்தும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரத்தை பயன்படுத்த முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, சாயங்காலம் 5:48 மேல நைட்டு 8:48 வரைக்கும் இந்த பாடல் வரிகளை இன்னைக்கு நீங்க சொல்லலாம். அதே மாதிரி இந்த பாடல் வரிகளை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக நீங்க சொல்லலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தரோட கடன் பிரச்சனை தீர்றதுக்காக மட்டும் இந்த பாடல் வரிகளை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி இந்த பாடல் வரிகளை நீங்க டெய்லியுமே 11 முறை விளக்கு ஏத்தி வச்சுட்டு சொல்லலாம். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பாடல் வரிகளை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா சொல்ல வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பாடல் வரிகளை சொல்ல வேண்டாம். சரி, இப்போ அந்த ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் சரி, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு தாராளமா செய்யலாம். எந்த டைம்ல இந்த பரிகாரத்தை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன அந்த குறிப்பிட்ட நேரங்களை இந்த பரிகாரத்துக்கும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ முதல்ல சொன்ன பாடல் வரிகளை சொல்லும் போது இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இப்போ நீங்க பார்க்க வேண்டிய படம் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு டேரோ கார்டுல இருக்கக்கூடிய 8 ஆஃப் பென்டக்கல்ஸ் டேரோ கார்டை தான் கொடுக்க போறேன். இந்த 8 ஆஃப் பென்டக்கல்ஸ் இருக்கக்கூடிய கார்டை நாம பார்க்கும்போது நமக்கு பணவரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளையும் திருஷ்டி தோஷங்களையும் இந்த கார்டு நமக்கு நீக்கி கொடுக்கும். இன்னைக்கு இந்த கார்டை எவ்வளவு நேரம் பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்க பாருங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷத்தோட இந்த கார்டை இன்னைக்கு நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க பாருங்க. இந்த Tarot கார்டு பாக்குறதும் நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யலாம். முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன சக்தி வாய்ந்த நேரத்துல இந்த 2 எளிமையான பரிகாரங்களை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையறத நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.